ஒழுக்கத்தை ஒன்றாக்கி உயிர்மை எழுத்திட்டு இயலிசை நாடகமைத்து வேதங்கள் நான்கென படைத்து நிலத்தை ஐந்தாக்கி சுவை ஆறாக்கி இசையை ஏழாக்கி 8 தொகை பாடி நவக்கோள் காட்டி நவரசம் பூட்டி 10 பாட்டு பாடி 12 திருமுறைகள் இயற்றி 18 கீழ்கணக்கு கொடுத்து இன்னா 40 இனியவை 40 40 40 பாடல் மூலம் சமூகத்தை சீர்திருத்தி 64 கலைகளை வளர்த்து 96 சிற்றியங்கள் படைத்து 133 அதிகாரத்தின் மூலம் உலகத்தை ஆளலாம் என வள்ளுவத்தை கொடுத்து 1300 பேர் குறட்பாக்களை கொடுத்து 4000 திவ்ய பிரபந்தங்களை கொடுத்து 10,000 கவிதைகள் முத்தாக அளித்த அந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என பாடி என்ற முத்தான தமிழுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு,
ஒரு நிமிடம் நண்பர்களே, மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு செய்தி. பட்டிமண்டபத்தை பாராட்டி விழாப்பாக்கம் KS மணி அவர்கள் 100 ரூபாய் பரிசளித்திருக்கிறார். எங்கள் அனைவர் சார்பிலும் அவருக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி.
சந்தோஷம் பேச வரும்போது தாங்க சந்தோஷமா பணம் கூட வருது. எதிரிலே அமர்ந்திருந்தாலும் எங்கள் இதயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அன்பான thimiri மக்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, அரியாசனங்களுக்காக ஆசை கொள்ளும் அறிஞர்களுக்கு மத்தியில், அரியாசனங்களுக்காக ஆசை கொள்ளும் அறிஞர்களுக்கு மத்தியில் ஏதும் அறியாத ஜனங்களுக்காகவே நித்தம் நித்தம் சிந்திக்கக்கூடிய தமிழ்தாயின் தமிழ் புதல்வன் நடுவர் அவர்களையும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நல்ல ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு கொடுத்துருக்கீங்க ஐயா. வாழ்க்கை வந்து சந்தோஷமா இருக்கா சங்கடமா இருக்கா? நான் ஒரே ஒரு டவுட்டு தான் எனக்கு, பேர்ல மட்டும் அன்புன்னு வச்சுக்கிட்டு ஏன் எம்புட்டு வம்பு உங்களுக்கு? அதுல கடைசியா வேற அன்பு சார் முடிச்சுட்டு போனாங்க. கலர் கலரா வெத்தலை பாக்கு போட்ட காலம் போய் இன்னைக்கு கலர் கலரா மாத்திரை போடுற காலம் வந்துருச்சு. நீங்க மாத்திரை போட்டீங்களா? பிபி மாத்திரை போட்டீங்களா? அங்கேருந்து வந்து என்ன குதி குதிச்சுட்டு போறாங்க வாழ்க்கையில இன்னைக்கு அதுல வேற அவங்க பையன் சொல்றாங்களாக்கான், விரும்பிய பாடமும் கிடைக்கல, விரும்பிய மேடமும் கிடைக்கல. அதாவதுங்க இன்னைக்கு வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கு? அதாவது இன்னைக்கு ஒரு குடும்ப தலைவரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருக்கு என்ன பிரச்சனைனா, ஒன்று பொருளாதாரம், இன்னொன்று பொருந்தாத தாரம். இன்னைக்கு ஸ்கூல் காலேஜ் படிக்கக்கூடிய பசங்களை எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? ஒன்று மதிப்பெண், இன்னொன்று தன்னை மதிக்காத பெண். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, பிரச்சனை கம்மியாக இருந்தால் சாமி கிட்ட போங்க, பிரச்சனை அதிகமாக இருந்தால் சாமியாராகவே போங்க. இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஏன் எப்போ பார்த்தாலும் சங்கடம் சங்கடம் சங்கடம்? நான் என்ன கேட்குறேன், 5000 ரூபா சம்பாதிக்கிறவன் தான் சிரிக்கணும், 50 ரூபா சம்பாதிக்கிறவன் சிரிக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்காங்க? அதான் அன்பு சார், உங்களை பார்த்து என்ன தெரியுமா சார், எனக்கு ஒரே ஒரு சின்ன ஆசை தான் சார், உங்களை பார்த்து இந்த வரி நான் உங்களுக்கு தான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அன்பு சாருக்காகத்தான் இந்த வரி. வாழ்க்கையில் என்றைக்குமே நம்மளுக்கு முடி இல்லையேன்னு சொல்லி வருத்தப்படக்கூடாது சார், எதுவுமே முடியலைன்னா தான் வருத்தப்படணும், சரிங்களா? எப்போ பாரு வடை போச்சே வடை போச்சேன்னு சொல்கிறத விட்டுட்டு வடையோட போச்சேன்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா அந்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்குங்க. இதில் வேற எடுத்தோன்னே சொன்னாங்க, வாழ்க்கைங்கிறது பனைமரம் மாதிரி, ஏறுனா நொங்கு உளுந்தா சங்கு, வாழ்க்கைங்கிறது மாம்பழம் மாதிரி, அதில் உள்ளே இருக்க வண்டுக்கு தானே தெரியும். ஆனால் வாழ்க்கைங்கிறது எப்படி தெரியுமாங்க, பலாப்பழம் மாதிரிங்க.
வெளியிலேருந்து பார்க்கும்போது முள்கள் தெரியத்தான் செய்யும். அதை பார்த்தீங்கன்னா உரிச்சு அந்த சுளையை எடுக்கிறதும் பார்த்தீங்கன்னா கஷ்டமாக தான் இருக்கும். அந்த சுளையின் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் அதோடைய சுவையின் அந்த அளவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, வாழ்க்கையை ரசிக்க கற்றுக்கோங்க, வாழ்க்கையை என்றைக்குமே சந்தோஷமாக பாருங்க. ஒரு முட்டையை வெளியிலேருந்து உடச்சிங்க அப்படின்னா அது வந்து மரணம். ஒரு முட்டையை வெளியில உடைச்சிங்க அப்படின்னா அது மரணம். அதுவே உள்ளுக்குள்ளேருந்து ஒரு கோழி குஞ்சு அதை முட்டி முட்டி வெளியில திறந்து அது உள்ளேருந்து வெளியில வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் ஜனனம் சொல்றேன். வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் அது அத்தனையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சந்தோஷமா பார்த்துக்கணும். இதுல வந்து அடுக்கு வரியில வேற ஏதோ சொல்லிட்டு போனாங்க, பள்ளிக்கூடம் கிடைக்கல, பாடம் கிடைக்கல. நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு யாருக்கு கஷ்டம் இல்லை? உங்களுக்கெல்லாம் கஷ்டம் இல்லையா? இல்லை எனக்கு கஷ்டம் இல்லையா? இல்லை அன்பு சாருக்கு தான் கஷ்டம் இல்லையா? இல்லை கஷ்டம் வராம தான் போயிருமா? யாருக்கு தாங்க இன்னைக்கு கஷ்டம் இல்லை? அங்கேயே இந்த அடுக்குமுறையில் பேசுகிறாங்களே, உண்மையிலேயே சொல்கிறேன் சார், எனக்கெல்லாம் அம்புட்டு கஷ்டம் இருக்குது. அது வீட்டில் குடும்பத்துலேருந்து எடுத்துக்கிட்டீங்களே, என் மாமனார்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எதிர்நீச்சலில் வர ஆதி குணசேகரன் மாதிரியே என்ன சமைச்சா எந்தம்மா ஏ என்ன சமைச்சிருக்கா அப்படின்ட்டு போவார். இது என் மாமியார்லாம் பார்த்துக்கோங்க, பாக்கியலட்சுமியோட மாமியார் மாதிரியே என் புருஷன் என்ன தப்பு பண்ணாலும் அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதுல வேற என் வீட்டு மகாலட்சுமி உள்ளுக்குள்ள உட்காந்து பாக்கியலட்சுமி பார்த்துக்கிட்டு இருக்கா. உண்மையிலேயே பெண்கள் எல்லாருக்குமே சங்கடம் இருக்குங்க. நாங்களும் கல்யாணம் பண்ண பாருங்க, பெண்கள்லாம் இருக்காங்க. பெண்கள்லாம் கல்யாணம் பண்ணும்போது நாங்களும் என்ன தெரியுமா எதிர்பார்க்குறோம், எங்களுக்கு வரக்கூடிய புருஷன்லாம் அந்த பாண்டியன் ஸ்டோர்ல வந்த கதிர் மாதிரி வரமாட்டாங்களா, ஜீவா மாதிரி வரமாட்டாங்களா, மூர்த்தி மாமா மாதிரியாச்சும் வரமாட்டாங்களா நாங்களும் எதிர்பார்க்குறோம். வந்து வாக்கிறதெல்லாம் பாருங்க, பாக்கியலட்சுமி கோபி மாதிரியே வந்து வாக்கிதே. நாங்க சந்தோஷமா குடும்பம் நடத்தல, உண்மையா இல்லையாக்கா? எப்ப பாரு வாழ்க்கை கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். அது உண்மையிலேயே இந்த கொரோனா டைம்ல நாங்க படாத கஷ்டமா, கொரோனா டைம்ல வராத சங்கடமான்னு சொல்றீங்க. அதெல்லாம் உண்மையிலேயே ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, செத்து போனா முகத்தை மூடின காலம் போய் சாகாம இருக்கிறதுக்கு மாஸ்கை வச்சு முகத்தை மூடிட்டு அளந்துக்கிட்டு இருந்தவங்க. ஆனா கொரோனா காலம் சங்கடம் சங்கடம்னு சொல்றீங்களே, உண்மையிலேயே பெண்கள் எல்லாருக்குமே கொரோனா காலம் சங்கடம் தான். எங்க வீட்டெல்லாம் என் வீட்டுக்காரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்றவர், கொரோனா காலத்துல 10 வேளை சாப்பிட்டுட்டு இருந்தாரு. பொழுதுனேக்கு எனக்கு சமைக்கிறது பாத்திரம் கழுவுறது சமைக்கிறது பாத்திரம் கழுவுறது இதுவே தான் எனக்கு வேலையா இருந்துச்சு. ஆனால் சங்கடம் சங்கடம் சங்கடம்னு சொல்றீங்களே, அந்த சங்கடம் இருந்து தான் இன்னைக்கு கொரோனா காலத்தில் பாருங்க, வெறும் சங்கடமே இருந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னாக்கா இன்னைக்கு கொரோனா காலத்தில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணி தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாப்புலேஷனே அதிகமாக இருக்குனாக்கா சந்தோஷம் இல்லாமலாம் இன்னைக்கு பாப்புலேஷன் அதிகமானுச்சு. எப்போ பாரு வாழ்க்கையில நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. அதாவது இன்னைக்கு சங்கடங்கிறது எப்படி தெரியுமாங்க வரும்? உண்மையிலேயே ஒரு மனுஷனுக்கு எப்போ கஷ்டம் வரும் அப்படின்னாக்கா, எய்த்த வீட்டில் உள்ள மாதிரி நம்ம வீட்டில் இல்லையே, பக்கத்து வீட்டில் உள்ள பொருளெல்லாம் நம்ம வீட்டில் இல்லையே, மேல் வீட்டில் உள்ள பொருளெல்லாம் நம்ம வீட்டில் இல்லையேன்னு சொல்லிட்டு சும்மா அந்த பெருமைக்கு எருமை மேய்க்கிற கதைன்னு சொல்லுவாங்க. இஎம்ஐயில் லோனை வாங்கி எல்லா ஜாமானையும் வீட்டில் கடனில் வாங்கி போட்டு லோன்னு திரிஞ்சுக்கிட்டு இருந்தாக்கா அந்த வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்காதுங்க. என்றைக்குமே இருக்கிறத வச்சு நிறைவாக சந்தோஷமாக வாழணும். ஒரு வீட்டில் ஒரு அப்பா பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணுக்கிட்ட போய் ஒரு சாக்லேட்டை கொடுத்தாங்களாம். அந்த பொண்ணு அந்த சாக்லேட்டை வாங்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்கா.
அப்ப அந்த பொண்ணுகிட்ட அந்த அப்பா சொன்னாராம், தங்கம் என்னட்ட இன்னும் 2 சாக்லேட் இருக்குடா, இதை அக்கா கிட்ட கொடுத்துருவா அப்படின்னு கேட்டப்ப அந்த பொண்ணு சொன்னுச்சான், அப்பா இதெல்லாம் ரொம்ப அநியாயம்ப்பா, எனக்கு மட்டும் ஒரே ஒரு சாக்லேட்டு, அக்காவுக்கு மட்டும் 2 சாக்லேட்டா அப்படின்னப்ப அந்த அப்பா சொன்னாராம், நான் இந்த சாக்லேட்டை கொடுக்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் உன்கிட்ட அந்த சாக்லேட் இருந்துச்சா? இல்லப்பா. ஆனா இப்போ உன்கிட்ட இருக்குல்ல. என்னைக்குமே நம்ம கிட்ட என்ன இருக்குன்னு பார்க்கணும், அடுத்தவங்கிட்ட என்ன இருக்குன்னு நம்ம கிட்ட உள்ள சந்தோஷத்தை நம்ம தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அது நம்மளுக்கு வந்து நல்லது கிடையாதுடா. உன்கிட்ட இருக்க ஒரு சாக்லேட்டை வச்சு நீ சந்தோஷமா இருன்னு சொல்லி குழந்தைங்களுக்கு கூட நம்ம சொல்லி கொடுத்தோம்னு சொன்னாக்கா அந்த வாழ்க்கை எப்படிங்க நீங்க கஷ்டமா போகும். அதுலயும் நம்ம சர்வர் சுந்தரம் படம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதுல நாகேஷ் சார் கிட்ட வந்துட்டு நாகேஷ் சார்கிட்ட வந்து கேட்பாங்க, உங்களுக்கு சங்கடம் இருக்கா, வாழ்க்கையில உங்களுக்கு கஷ்டம் இருக்கா அப்படின்றப்ப நாகேஷ் சார் ரொம்ப அருமையா அந்த ஒரு டைலாக் வரும், ரொம்ப அருமையா சொல்லுவாரு. வாழ்க்கையில கஷ்டங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கல் மாதிரிங்க. அந்த கல்லை எடுத்து நம்ம கண்ணுக்கிட்ட வச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப பெருசாக தெரியும், மலைப்பா தெரியும். அதே தூரமாக வச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த கஷ்டம் நம்மளுக்கு சின்னதாக தெரியும். அதே நம்ம காலுக்கு கீழே போட்டு புதைச்சிட்டோம் அப்படின்னாக்கா அந்த கஷ்டமே இல்லாமல் போயிடும். என்னைக்குமே அந்த வாழ்க்கையில கஷ்டங்கிறது நம்ம பார்க்கக்கூடிய விதத்துல தான் இருக்குன்னு சொன்னாருன்னு சொன்னாக்கா அழகா சார் வந்து சொன்னாங்க, பிறந்தோனையும் அழுகுறோம், சாகுறப்பையும் அழுகுறோம். நான் என்ன கேட்குறேன், என்னைக்கோ ஒரு நாள் சாக போறோம்னு தெரியுதுல்ல அன்பு சார், என்னைக்கோ ஒரு நாள் எல்லாம் போக போறோம். இன்னைக்கு எதுக்கு சொந்தமா வீடு கட்டி வச்சிருக்கீங்க? இன்னைக்கு ஏன் சொத்து பத்து சேர்த்து வச்சிருக்கீங்க? இன்னைக்கு ஏன் சம்பாதிக்கிறீங்க? இன்னைக்கு ஏன் சாப்பிட்றீங்க? என்னைக்கோ ஒரு நாள் சாகத்தானே போறோம்னு இன்னையிலேருந்து பட்டினி கிடக்க வேண்டியதானே, இன்னையிலேருந்து வேலைக்கு போகாம இருக்க வேண்டியதானே, வீடு வாசல் கட்டாம அப்படியே ரோட்லேயே இருக்க வேண்டியதானேங்க. வாழ்க்கைனா ஒரு நாள் ஆரம்பிக்குதுன்னா கண்டிப்பா ஒரு நாள் முடிய தாங்க செய்யும். அந்த இடப்பட்ட நாள நம்ம எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறோங்கிறதாங்க முக்கியம். அதாவது இன்றைய காலகட்டத்தில் மகிழ்ச்சி இருக்கா அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது அன்னைக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, முடவனுக்கு கொம்பு தேன் மேல ஆசையான்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தை ஊனமா பிறந்துருச்சு அப்படின்னா கூட அந்த குழந்தைய வீட்டுக்குள்ளேயே முடக்கி வச்சிருந்தது அந்த காலம். ஆனா இன்னைக்கு எப்படி தெரியுமா, நீ மாற்றுத்திறனாளி கிடையாது தங்கம், இந்த உலகத்தையே மாற்றக்கூடிய திறனாளியே நீதான் சொல்லிட்டு இந்த மேடையில கூட கொஞ்சம் முன்னாடி ஒரு சகோதரருக்கு ஒரு அங்கீகாரமும் ஒரு வாழ்நாள் சாதனை ஒரு பரிசும் கிடைச்சதுன்னு சொன்னாக்கா இந்த காலம் எங்களுக்கு சந்தோஷம் தானே. ஒரு வீட்டில் ஒரு அப்பா நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க பையன் வந்து அந்த அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கு, அப்பா வா விளாடலாம், அப்பா வா விளாடலாம், அப்பா வா விளாடலான்னு. அவர் கடுப்பாயிட்டாரு. இது எனக்கு ஏதாச்சும் ஒரு வேலை கொடுக்கணுமே, நம்ம நியூஸ் பேப்பர் படிச்சு முடிக்கிற வரைக்கும் ஏதாச்சும் ஒரு வேலை கொடுக்கணுமே நினச்சிட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு உலக வரைபடம் இருக்குது, வேர்ல்டு மேப் இருக்குது. அதை எடுத்து 4 5 கிழிச்சு அந்த பையன் கையில் கொடுத்து, இதை போய் நீ சரியாக ஒட்டி கொண்டுட்டு வா, அப்பா உன் கூட விளாட்றேன்னு சொல்லிட்டாரு. பையன் போயிட்டு அடுத்த 2 செகண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒட்டி கொண்டு வந்து அப்பா கிட்ட, அப்பா நான் ஒட்டிட்டேன் அப்படின்னு. இவருக்கு பயங்கர ஷாக்கு, நம்ம பிள்ளைக்கு எப்படி இம்புட்டு அறிவு வந்துச்சு, அப்பா மாதிரி தானே பிள்ளைங்க இருக்கும்.
அவர் கேட்டிருக்காரு, டேய் உண்மையிலே நீ தான் ஓட்டுனியா, உண்மையை சொல்லுடா அப்படின்னா, அப்பா சத்தியமாக நான் தான்ப்பா ஓட்டினேன் அப்படிங்கிறான். டேய் அம்மா அம்மா ஹெல்ப் பண்ணாளா, ஒழுங்கா உண்மையை சொல்லுடா. அப்புறம் அப்பா ஓ மேலே சத்தியமாக நான் தான்ப்பா ஓட்டினேன் அப்படிங்கிறப்ப வந்தப்பா நம்பவே முடியல, எப்படா ஓட்டினேன் அப்படின்னப்ப அந்த பையன் ஒன்று சொன்னான், அப்பா எனக்கு இந்த உலக வரைபடத்தில் ஆஸ்திரேலியா எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது, அரபிக்கடல் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது, இந்தியா எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் கிழிச்சு கொடுத்தீங்கல்ல அந்த உலக வரைபடம், அது பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனோட முகம் இருந்துச்சு. மனிதனோட முகத்தில் கண்ணு எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும், மூக்கு எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும், உதடு எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும். ஒரு மனிதனை நான் இணைத்தேன், இந்த உலகம் தானாக சரியானதுன்னு அந்த குழந்தை சொல்லுதுன்னு சொன்னாக்கா, நம்ம ஒரு விரலை நீட்டி இந்த உலகம் சரியில்லை, இந்த உலகம் சரியில்லை, நீ சரியில்லை, அவ சரியில்லை, இவ சரியில்லைன்னு ஒரு விரலை நீட்டி மற்றவங்களை காமிச்சு நம்ம குறை சொன்னோம் அப்படின்னா மிச்சமுள்ள 4 விரலும் நம்மளை பார்த்து கேட்குமா, முதல்ல நீ சரியா இருக்கியா அப்படின்னு. ஒரு மனிதன் தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிட்டான் அப்படின்னா அந்த உலகம் தானாவே சரியாயிடும். அப்புறம் எப்படிங்க வாழ்க்கையில கஷ்டம்னு ஒன்று இருக்கும்? எல்லாமே சந்தோஷமா தானங்க இருக்கும். அதாவது நாங்கள் என்ன சொல்றோம்னா, பிறந்துட்டோமேன்னு நினைச்சு வாழ்ந்தா அவங்கள மாதிரி சங்கடப்பட்டு தாங்க கிடக்கணும். இன்னொரு பிறவி நம்ம பிறக்க போறது கிடையாது. யாருக்காவது தெரியுமாங்க? இனிமே அடுத்த பிறவியில இதே ஊர்ல வந்து இதே சொந்த பந்தத்துல இதே அப்பா அம்மா வயித்துல இதே அண்ணன் தம்பி கூட வந்து நம்ம வந்து பிறக்க போறோமா? இதே பொண்டாட்டி நம்ம புருஷனா வரப்போறோமா? இதே புருஷனுக்கு நம்ம பொண்டாட்டியை வரப்போறோமா அப்படின்னு நம்மளுக்கு யாருக்காவது தெரியுமாங்க? பிறந்துட்டமேன்னு நினைச்சு வாழ்ந்தா வாழ்க்கை சங்கடமா தாங்க இருக்கும். இதுக்கு மேல நம்ம பிறக்க போறது கிடையாது. இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்துட்டு போவோம்னு நினைச்சாக்கா நித்தம் நித்தம் அந்த வாழ்க்கை நம்மளுக்கு சந்தோஷத்தை தாங்க கொடுக்கும். அதுலயும் உண்மையிலேயே ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னாக்கா நம்ம ஐயாவை பத்தி சொல்லலாம். அதாவது கதை சொல்லி வளர்த்த அம்மாவுக்கு சொன்ன கடைசி கதைன்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க அம்மா இறந்த நேரத்தில் ஐயாவுடைய பர்மிஷனோடைய சொல்லிக்கிறேன். அவங்க அம்மா இறந்த நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, அவங்க சகோதரி வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கேட்டுக்கிட்டதுக்காக ஒரு கதையை சொன்னாங்களாம். அப்போ உண்மையிலேயே சொன்னாங்கல்ல, ஐயா சொன்னாங்கல்ல, மதுரையில் எங்கே என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் என்ன பேச்சரங்கம் நடந்தாலும் எங்கள் அம்மா என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு. உண்மையிலேயே அப்போ இல்லாத ஒரு சந்தோஷம் கூட அந்த தாய்க்கு எப்போ தெரியுமா இருந்திருக்கும்? அவங்க இல்லாத நேரத்தில் கூட அந்த அம்மாவுக்காக பக்கத்தில் உட்காந்து தன்னுடைய மகன் நமக்காக ஒரு கதை சொன்னானேன்னு சொல்லிட்டு இறந்த பிறகும் அந்த தாய் சந்தோஷப்படுவாங்கன்னு சொன்னாக்கா, அழகா ஐயாத்த ஒரு வரியில சொல்லியிருப்பாரு, புனித நதியை விட பிறருக்காக சிந்தும் கண்ணீர் சிறந்ததுன்னு சொன்னாக்கா, மற்றவங்க கஷ்டத்துல இருக்கும் போது அவங்களுக்காக நம்ம சிந்தக்கூடிய ஒரு சொட்டு கண்ணீர் கூட சந்தோஷம் கொடுக்குங்க. அழகா இந்தியன் படத்துல அந்த பாட்டுல கூட அந்த வரி வந்திருக்கும், உன் விழியால் பிறர் கழுதால் கண்ணீரும் ஆனந்தம் ஆனந்தம் சொன்னாக்கா வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அது அத்தனையுமே நல்லதுக்கு நினைச்சுக்கணும். வாழ்க்கைங்கிறது சிம்பிளா சொன்னா ஐஸ்கிரீம் மாதிரிங்க. அதை டேஸ்ட் பண்ணாலும் கரையும், வேஸ்ட் பண்ணாலும் கரையும். நாங்கள் டேஸ்ட் பண்ணோன்னு தான் நாங்கள் சொல்லணும். டேஸ்ட் பண்ணி வாழ்ந்தீங்க அப்படின்னா அந்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா. அதனால என்னன்னைக்குமே எங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையானது, இன்றைய வாழ்க்கையானது எங்களுக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு செத்தவங்களுக்கு செல வச்சு மாலை போடுறதை விட்டுட்டு உங்களுக்கு பெத்தவங்களுக்கு இலை வச்சு சோறு போடுங்க. எல்லா நாளும் எல்லா குடும்பமும் சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நம்ம நன்றி.
ஒரு சாதாரண அன்றாடம் உண்ணுகிற ஐஸ்கிரீமோடு வாழ்க்கையை ஒப்பிட்டார். எளிய உதாரணம் தான். டேஸ்ட் பண்ண போறியா, வேஸ்ட் பண்ண போறியா? இரண்டு ஆங்கில சொற்களில் அந்த கேள்வியை அவர் எழுப்பினார். ஆழ்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு செய்தியை மிக எளிய முறையில் வாழ்க்கையை சுவைக்கப் போகிறோமா அல்லது இழக்கப் போகிறோமா என்று கேட்டார். ஒரு பாடலும் வேற பாடினார். மொழிக்கு இசை முக்கியமா, இசைக்கு மொழி முக்கியமா என்று பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். நேற்று தம்பி சரவணன் சொன்னார், மொழிக்கு அதுதான், இசையாலும் மொழியை சிறப்பிக்க வேண்டும். அதுவும் கண்ணதாசனின் பாடல். அது வாழ நினைத்தவர்கள் வாழலாம், வாழ நினைக்க வேண்டும் என்று விரும்பினால் வாழ்க்கையை வாழ முடியும். ஒன்றை மகிழ்ச்சியாக ஆக்கிக் கொள்வதும் ஒன்றை துன்பமாக ஆக்கிக் கொள்வதும் அது ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு திரைப்படத்தில் இருந்து ஒரு சொன்னார். ஒரு சிறிய கல்லை பக்கத்தில் வைத்து பார்க்கிற போது அது மலையாக தெரிகிறது, அதையே தூரத்தில் வைத்து பார்க்கிற போது சிறு கல்லாக தெரிகிறது. காலுக்கு கீழே போட்டு மிதித்து விட்டால் அது இல்லாமல் போய்விடுகிறது. ஆச்சரியமான உண்மை பாருங்கள், மனிதர்கள் யாரும் மலை தடுக்கி விழுவதில்லை. மலை தடுக்கி மனிதர்கள் யாரும் விழுவதில்லை, சிறிய கல் தடுக்கித்தான் விழுகிறார்கள். ஒன்றை சிறிதாகவும் பெரிதாகவும் பார்ப்பதன் வழியாக வாழ்க்கையை பார்க்க கற்றுக் கொடுத்த யோகதர்ஷினிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.